கோவையில் 21வது வெங்கடாச்சலு நினைவு கோப்பைக்கான மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி சுகுணா ரிப்வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாணவர் மற்றும் மாணவியர்களுக்கான இப்போட்டி 14 வயதுக்கு கீழ் மற்றும் 19 வயதிற்கு கீழ் என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த 140 அணிகள் கலந்து கொண்டன. Not out மற்றும் லீக் முறைப்படி நடைபெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டிகளில் 14 வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் அகர்வால் பள்ளியும், மாணவர் பிரிவில் ABC பள்ளியும் முதலிடம் பிடித்து கோப்பையை கைப்பற்றினர். இதேபோல 19 வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் ABC அணியும், மாணவர் பிரிவில் அகர்வால் அணியும் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சுகுணா மோட்டார்ஸ் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். இதேபோல சிறந்த வீரர் வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி, பள்ளி இயக்குனரும் முதல்வருமான ஆண்டனி ராஜ், முன்னாள் மாணவர் கமாண்டர் அரவிந்தன், தலைமை ஆசிரியர் லீனா, நிர்வாக அலுவலர் உமாராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.